Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு அருமையான Adai dosa. ஒரு பக்கா ஹெல்த்தியான டேஸ்டியான தோசை இது. இந்த தோசையில் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம இங்கே நிறைய புரோட்டீன் சத்து நிறைந்த பருப்புகள் நிறைய சேர்க்கிறோம். கூடவே அரிசி கொஞ்சம் கூட சேர்க்காம நல்ல சிறுதானியம் மில்லட் சேர்த்து இந்த Adai dosa செய்கிறோம். பக்கா ஹெல்தி, பக்கா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் முருங்கைக்கீரையும் சேர்த்து செய்கிறதால வா இன்னுமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. மிஸ் பண்ணாமல் இந்த Adai dosa ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சமைச்சோம், திருப்தியாக சாப்பிட்டோங்கிற ஃபீல் இருக்கும். இந்த Adai dosaiக்கு எல்லா விதமான சட்னியும் நல்லா பொருத்தமாக இருக்குங்க. Adai dosaiயில் நம்ம ஸ்பைசஸ் காரம் எல்லாம் சேர்த்து செய்கிறதால சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவியல் நல்லா பொருத்தமாக இருக்கும். சுட சுட Adai dosa செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ட்ரை பண்ணலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக Adai dosaiக்கு ஊற வச்சிடலாங்க. இங்கே ஒரு அகலமான பவுலில் ஒரு கப் அளவுக்கு வரகு அரிசி சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் குதிரவாளி, திணை எது வேணாலும் சேர்க்கலாம். இங்கே நம்ம அரிசி கொஞ்சம் கூட சேர்க்காம அதுக்கு பதிலாக சிறுதானியம் சேர்த்து மற்ற பருப்புகளெல்லாம் சேர்த்து இந்த Adai dosa செய்கிறோம். ஸோ ரொம்ப சத்தானது. ஸோ சிறுதானியம் வரகு அரிசி இங்கே ஒரு கப்பு பவுலில் சேர்த்தாச்சு. இது கூட அடுத்ததாக அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அடுத்ததா கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்தம்பருப்பு. ஒரு பாரம்பரியமான Adai dosa ரெசிபிக்கு இந்த மூணு பருப்புகளை முக்கியமாக சேர்ப்பாங்க. இது போக நம்மளுக்கு விருப்பப்பட்ட பாசிப்பருப்பு, பச்சை பயிறு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மூணு பருப்பு கூடவே நல்ல ஒரு வரகரிசி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா கழுவிடுவோங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவிடுவோம். ஏன்னா அந்த வரகரிசிலெல்லாம் பொடியாக இருக்கிறங்காட்டிக்கு நிறைய அழுக்கு இருக்கும். ஸோ நல்லா அலசி கழுவிடுங்க. ஒரு நாலு வாட்டி நாலு நல்லா கழுவிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கழுவியாச்சு. இப்போ நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாங்க. இந்த பருப்பெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பத்து டு பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துருவாங்க. நல்லா இந்த பருப்போடவே சேர்ந்து ஊறிட்டு இருக்கட்டும். அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இனி ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சுருவோம். மினிமம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஊறட்டுங்க, இருக்கட்டும். இப்போ மூணு மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், அந்த வரகரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம அரைச்சிடலாம். கிரைண்டர்லேயும் அரைக்கலாம், மிக்சிலையும் அரைக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் இன்றைக்கி மிக்சியில் அரைக்கிறேன். இங்கே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டாச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. இந்த இஞ்சி, பெருங்காயப்பொடி, சீரகம் இதெல்லாம் வந்து மஸ்ட்டுங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கங்க, அது நல்லது. பருப்பு நிறையா சேர்த்து செய்கிற இந்த அடை தோசை ஜீரணமாக்கறக்கும் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வராமல் இருக்கிறக்கும் இந்த இஞ்சி, பெருங்காயப்பொடி, சீரகம்லாம் வந்து கண்டிப்பாக மஸ்ட்டு சேர்க்கணும். இப்போ ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த மிளகாவை ஃபஸ்ட்டு சேர்த்து விட்டுட்டு இப்போ இது கூடவே ஊற வச்சு வச்சுருக்கிற சிறுதானியம் மற்ற பருப்புகளெல்லாம் கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். ரெண்டு தடவையாக அரைச்சிப்போம், ஏன்னா நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு கைப்பிடி போட்டாச்சு. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோங்க. நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கணும். ஸோ தோசை மாவு பக்குவத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு அகலமான பவுலில் ஊற்றி விட்டுருவோம். மீதி இருக்கிறத ரெண்டாவது பேட்சை மறுபடியும் மிக்சியில் போட்டு விட்டு அதையும் நல்லா அரைச்சி இந்த மாவோட கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குவாங்க. மஞ்சள் பொடி நம்ம அரைக்கும் போதே சேர்த்துருக்கலாம், நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ சேர்த்து கலந்துக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்க்கிறது ஹெல்த்துக்கும் நல்லது, நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் நம்மளுக்கு அடை தோசை. ஸோ நல்லா கலந்து விட்டாச்சு, மாவு ரெடி. இப்போ இதை உடனடியாக நம்ம அடை தோசை செய்யலாம். புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, புளிக்க வைக்கக்கூடாது. ஆக்சுவலி பருப்பெல்லாம் நிறையா சேர்த்துருக்குறோமா, ரொம்ப நேரம் புளிக்க வச்சா வாசனை மாறிடும். ஸோ உடனடியாக அடை தோசை செஞ்சிடலாம். இப்போ தோசை செய்யறதுக்கு தேவையான அளவு மாவு மட்டும் இன்னொரு பவுலில் எடுத்துக்கிட்டு மீதி மாவை மூடி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இந்த அடை தோசை மாவு ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணி அடுத்த நாள் யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு நாள் மட்டுமே வச்சு யூஸ் பண்ணலாம். அதிக நாட்களாக வைக்கக்கூடாது, ரெண்டு மூணு நாட்களாக வச்சுட்டு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. முதல் நாள் ஆட்டின மாவை அடுத்த நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாவு வந்து பிளெயினாக அப்படியே ஸ்டோர் பண்ணுங்க, இதில் வெங்காயம் எல்லாம் கலந்துராதீங்க. தோசை ஊற்ற போகிறதுக்கு ஜஸ்ட் முன்னாடி மட்டும்தான் வெங்காயம் மற்ற பொருளெல்லாம் கலந்து நம்ம தோசை சுடணும். ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே கலந்து வச்சுக்கிட்டால் சளிச்ச வாடை வந்துடும். ஸோ இப்போ நான் தோசை ஊற்றுறக்கு எடுத்து வச்ச மாவில் ஒரு கப் அளவுக்கு பொடியான இருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சுத்தப்படுத்தி அலசி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்தாச்சு. நல்ல ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை சேர்த்தாச்சு. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அடமாவில் நம்ம முருங்கைக்கீரை சேர்க்கும் போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா அயன் சத்து நிறைந்த இந்த முருங்கைக்கீரை சேர்க்கும்போது. இது கூட மிஸ் பண்ணாமல் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நல்ல துருவின தேங்காய் சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. அடை தோசை சாப்பிட்றப்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா தோசை ஊற்றுற பக்குவத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம அடை தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சு நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ சூடாக இருக்கிற தோசைக்கல்ல ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி விட்டுருவோம். அப்படியே லைட்டாக பரப்பி விடுவோம்.
ரொம்ப பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப்பெல்லாம் கொண்டு வர முடியாது. ஏன்னா இதில் வெங்காயம், அந்த தேங்காய், முருங்கைக்கீரை எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, கொஞ்சம் அன்ஈவனாக தான் வரும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் தெளித்து விட்டுருவோம். எண்ணெய் தெளித்து விட்டுட்டு இம்மீடியட்டாக ஒரு மூடியை போட்டு விட்டுருவோம். நல்லா வெந்து வரட்டும். ஏன்னா முருங்கைக்கீரை எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்குறோம், கொஞ்சம் வேகணும். ஸோ பொறுமையாக வேக விடுங்க. மறுபடியும் அகைன் திருப்பி போட்டு நல்லா அந்த சைடு ஒரு ஒன்று ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலே நல்லா வேக விட்டுட்டு இப்போ நம்ம திருப்பி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான முருங்கைக்கீரை அடை தோசை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஹைலைட்டு நம்ம அரிசி கொஞ்சம் கூட சேர்க்காம சிறுதானியமும் நிறையா பருப்புகளும் சேர்த்துருக்குறோம். நல்ல சத்தான முருங்கைக்கீரை சேர்த்துருக்குறோம். செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்தியாக சமைச்சோம், திருப்தியாக சாப்பிட்டோங்கிற ஃபீல் இருக்கும். இதுக்கு எல்லா விதமான சட்னியும் நல்ல பொருத்தமாக இருக்கும். ஒரு சிலர் அடை தோசைக்கு வெல்லமும் மேலே வெண்ணையும் வச்சு சாப்பிடுவாங்க. அது நல்ல காம்பினேஷன் தான். பிடிச்சவங்க அதுவும் சாப்பிடுங்க. அவியல், ஒரு சிம்பிளான தேங்காய் சட்னியெல்லாம் பெஸ்ட்டான காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லா காரசாரமாக செஞ்சேன் இந்த அடை தோசைக்கு சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி செஞ்சேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் ஹெல்த்தியாக சமைச்சோம், திருப்தியாக சாப்பிட்டோங்கிற ஃபீல் இருக்கும். ஸோ இது ஒரு சிம்பிளான ரெசிபி தான். கரெக்டான அந்த ப்ரொபோஷனில் நம்ம ஊற வச்சு அரைச்சா இமீடியட்டாக தோசை செஞ்சிடலாம். ஸோ இது ஒரு இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபியும் கூட. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.